அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
ஆந்திராவில் வேம்பண்ணா ஒரு நின்றுட்டு ஒரு மகன்.
ம்.
அந்த வேம்பண்ணா எப்படி இருப்பார்னா எப்பவுமே நிர்வாணமாகவே இருப்பார்.
ம்.
அவங்க அண்ணி தான் அவருக்கு சாப்பாடு எடுத்துன்னு வருவாங்க. நிர்வாணமாக இருக்கிற மச்சண்ணி. அப்போ ஊரெல்லாம் அவங்க அண்ணியை தப்பாக பேசுகிறாங்க. ஆனால் அவங்க அதை பற்றி கவலைப்படல. அவருக்கு செய்ய வேண்டிய பணியுடைய செய்துக்கினார். அவர் பாடுறார், ஓங்கார சூத்திர சதானந்த வாரியில் ஓர் எழுத்தாயான பரனே, ஓரியாய் நீ எனக்கு ஐந்து எழுத்தை ஒரு செவியில் ஓதி வைத்தவன் அல்லவோ அப்படின்ட்டு.
ம்.
என்னுடைய பொருள் என்ன என்னன்னு புரியுது? என்ன தெரியுதா? என்ன
புரியல சாமி அது.
ஓங்காரம் எப்பவுமே சப்தமாக இருக்கிறோம். சூத்திரம் அந்த சப்தம் எங்கிருந்து வருது, எப்படி இருக்குது, எப்படி வருதுன்னு யாரும் அறிய முடியாது.
ம். ம்.
அது ரகசியம். சூத்திரம்னா ரகசியம்.
ரகசியம்.
ஓங்கார சூத்திர சதானந்தவாரி. சதானந்தவாரின்னா எப்பவுமே பேரொளியாகவே இருக்கிறான் இறைவன். அவனுடைய ஒளி மங்கவே இல்லை. ஆனால் ஓங்கார சூத்திர சதானந்த வாரியில் ஓர் எழுத்தாயான பரனை, இவ்வளவும் வச்சுக்கணும் ஒரு எழுத்தாவே நிற்கிறான்.
ம்.
ஆனால் இந்த மனிதனை மட்டும் 5 எழுத்து ஆக்கி போட்டுட்டான். அந்த 5 எழுத்து தான் பஞ்சாட்சரம்ன்ற மந்திரம், நமச்சிவாயான்ற மந்திரம். அதனால சொல்றான், ஓங்கார சூத்திர சதானந்த வாரியில் ஓர் எழுத்தாய் ஆன பரனே, ஓரியாய் நீ நின்று ஐந்தெழுத்தை ஒரு செவியில் ஓதி வைத்தவன் அல்லவோ. என்னை மட்டும் 5 எழுத்து ஆக்கிட்டியப்பா நமச்சிவாயான்ட்டு, நீ மட்டும் ஒரு எழுத்தாக இருக்கிறிய. அப்போ ஒரு எழுத்தாக இருக்கும்போது உனக்கு துன்பமே இல்லை. 5 எழுத்து ஆனதால் நான் இந்த பூத 5 பஞ்சபூதத்தில் நானும் ஒரு பூதமாக பட்டு மடியிறேனே அப்படின்றான் கடவுள். அப்போது இப்படிப்பட்ட கடவுளை யார் அறியிறது? ரகசியமாகறான், சப்தமாக இருக்கிறான், எப்பவுமே பேரொழியாகிறான். இதை அறியணும்னா நீ என்ன ஆகணும்?
நீ உனக்குள்ள ஒரு சப்தத்தை உருவாக்கணும். உனக்கு எப்பவுமே அந்த பேரொழியாக நீ மாறணும். அப்போ தானே அந்த பொருளை நீ அடைய முடியும். எண்ணெயும் தண்ணீரும் சேருமா? ஒன்று கடவுள் எண்ணெயாக இருந்தால் நீ எண்ணெயாக மாறணும், இல்லை கடவுள் தண்ணியாக இருந்தால் நீ தண்ணியாக மாறணும். நீ எண்ணெயாகவும் அது தண்ணியாகவும் இருந்தால் ஒன்றோட ஒன்று ஒட்டவே ஒட்டாது. மனிதன் வந்து மாறுபட்டே இருக்கிறான்.
ம்.
அதனால் கடவுள் ஒட்டவே முடியல. ஆனால் மகான்கள் வந்து கடவுள் எந்த இதுவோ அதுவாகவே ஆனான்.
ம்.
அதனால் அவன் அதில் இணையக்கூடிய சக்தி கிடைச்சது. அதனால் இப்படிப்பட்ட கடவுளை மனிதன் அறியணும்னா இவனுக்குள்ள ஒரு ஓங்காரம் கிளம்பணும், இவனுக்குள்ள ஒரு சத்தம் கிளம்பணும். இங்கே கொஞ்சோண்டு ஒரு பாடம் வாங்கி ஒரு சத்தம் வந்தோடனே காதில் வண்டு பூந்துக்கு சாமின்றாங்க. அந்த மாதிரி இருக்குது. ஏன்னா அந்த பயம், நம்ம மாறுறோமோ, நம்ம மாறிடுவோமோ, ஊட்ட விட்டுடுவோமோ, சொத்தை விட்டுடுமோ, சொந்தத்தை விட்டுடுமோ அப்படின்ற மனசுக்குள்ளே ஏற்படுற பயம். நீ தனியாக வந்த நீ தனியாக போக போகிற, எந்த சொந்தம் உன் கூட வரப்போகுது, இல்லை நீ எந்த சொந்தத்து கூட போக போகிற? எதுவுமே நிலையில்லாதது. இறைவன் உனக்கு வகுத்து கொடுத்துக்கிறான் வாழறதுக்கு. நீ வாழ்ந்துட்டு போகணுமே தவிர எதையும் நீ எடுத்து போக முடியாது. அப்படிப்பட்ட நிலையை உனக்கு உருவாக்கிக்கணும். நீ
இப்ப இறைவன் அடையிறதுக்கு வந்து கடினமான வழிகள் தான் இருக்கும். சுலபமான வழி என்று எதுவும் இல்லையா சாமி?
சுலபமான வழி எதுவுமே கிடையாதும்மா. ஒரு குழந்தைய பெற்றுக்கணும்னு சொன்னால் எடுத்து எடுத்து கங்காரு மாதிரி வச்சுக்க முடியுமா?
அந்த சூட்சமம் வந்து கடவுள் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க.
கொடுத்துருக்குறான். கங்காரு மாதிரி அது குட்டியை எடுத்து வெளியே விட்டா அது மேய்ஞ்சிட்டு வந்தோன்னு தூக்கி பையில போட்டுக்க முடியாது.
ம்.
அப்படி தாய் சுலபமாக நான் குழந்தைய பெற்றுக்கிறேன்னா ஒவ்வொரு பொம்பளையும் 100 குழந்தை பெற்று போட்டுருவான். 2 குழந்தை ஒரு குழந்தைக்கு போய் ஆப்ரேஷன் வயிறு அறுத்து தான் குழந்தைய எடுக்கிறான். இப்போ முன்ன மாதிரிலாம் குழந்தை தானாக பிறக்கிறதே கிடையாது. இப்போ எல்லாம் 100க்கு 90 பேர் ஆப்ரேஷன் தான். இந்த ஆப்ரேஷனே ஏன் நடக்குது? முன்ன எப்படி அதே பெண்களுக்கு தான் முன்ன சாதாரண டெலிவரி ஆச்சு, இது எப்படி நடந்தது, இப்போ ஏன் அப்படி நடக்கல? இப்போ பொம்பளைங்க வேலை செய்யறதில்ல, ஆம்பளைங்க வேலை செய்ய விடுறதில்லை. பொம்பளைங்க வேலை செய்தால் இவனுக்கு கஷ்டமாகுது. வாஷிங் மிஷின் வாங்கி தரான், தண்ணி தெளிக்கிறதுக்கு வாசலில் மிஷின் வாங்கி தரான், தொடப்பம் போட்டு பெருக்கிறது இல்லை, துணி துவைக்கிறது இல்லை, இதெல்லாம் செய்யாததெல்லாம் உடம்பு அசைவு இல்லை. அசைவு இல்லாததெல்லாம் அந்த நரசுகள் வந்து இறுகி போகுது. இறுகி போகும்போது அந்த குழந்தை பிறக்க முடியல. முன்ன அரைப்பார்த்தான், செமாச்சான், ஏறு உழுதான், வாசல் பெருக்கினான், துணி துவைச்சான், அம்மி அரைச்சான். அதனால் நரசெல்லாம் வெளி நெளிஞ்சி இருந்தது. அதனால் குழந்தைங்கள் எந்த ஆப்ரேஷனும் இல்லாமல் பிறந்தது. அதனால் இந்த பெண்கள் கெட்டு போகிறதுக்கு முக்கால்வாசி காரணம் ஆண்கள்.
இப்ப அதை ஆப்ரேஷன் பண்ணி குழந்தை எடுக்கும் போதே 4 நட்சத்திரம் எல்லாம் பார்த்து தான் எடுக்கிறாங்க சுவாமி.
எதை பார்த்து எடுத்தாலும் உனக்கு வகுத்தது வகுத்தது தான்.
அதுக்கு வந்து இல்லை, அதனுடைய அதான் ஜாதகம்லாம் பார்க்குறோம் இல்லைங்களா? அப்போ அதுக்கு பொருத்தம் இருக்குங்களா? இல்லை இந்த யோனி வழியாக வர்ற குழந்தைங்களுக்கு ஜாதக பொருத்தம் இருக்குங்களா?
எல்லா குழந்தையும் ஒரு உயிரோட உலாவுதுன்னாவே அதனுடைய விதிப்படி தான் வாழ்க்கை. ஜோசித்தாலேயோ ஜாதகத்தாலேயோ அதை மாற்றுவான். 100 வருஷம் நல்லா வாழ்வேன்னு கல்யாணத்துக்கு பத்திரிக்கை எழுதி கொடுப்பான். 3ஆம் மாதமே செத்து போடுவான் புருஷன். அப்போ ஜாதகம் என்னாச்சு?
அதான் ஜாதகம் வந்து ராகு தோசை இருக்கு, கேது தோஷம்.
பொய்யுமா பொய். காரணம் என்ன, அது தொழிலாகி போச்சு.
ம்.
முன்னெல்லாம் ஜாதகம் பார்த்தான். யார் பார்த்தான்னா மகான்கள் பார்த்தான்.
ம்.
அவனுக்கு அவன் உடலுக்குள்ள இருக்கிற சக்தியே அவன் சொன்னான்னா நடக்கும். அது மாதிரி இருந்தவன் ஜாதகம் பார்த்து சொன்னதால் அது பொய்யாகாம இருந்தது.
ம்.
இப்ப தொழிலா மாறி போச்சு. படிச்சுட்டு சொல்லிங்கிறான். அது அப்படித்தான், சிலர் நடக்கும், சிலர் பொய்யா போயிடும். எல்லாம் நடக்கணும்னு சொல்ல முடியாது, எல்லாம் பொய்யா போகும்னு சொல்ல முடியாது. கிளி ஜோசியம் பார்ப்பான், அதை பச்சைக்கிளியை வச்சு அட்டை எடுப்பான்.
ம். ம்.
அதில் பார்த்தீங்கன்னா அவனுக்கு அன்மார் வரும், எனக்கு அம்பாள் வருவான், இன்னொருத்தனுக்கு காளி வரும், இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பொம்மை வந்துடும். வந்த உடனே அவன் பார்த்துட்டு அவன் அதில் இருக்கிறது 4 எழுத்து தான், 40 நிமிஷம் படிப்பான்.
ம்.
அதை காரணம் பழக்கம்.
ம்.
அதில் இருக்கிறதெல்லாம் உன்னால் வாழ முடியுமா? உன் வாழ்க்கைக்கு என்ன நிர்ணயம் பண்ணிக்குதோ அதுதான் உன் வாழ்வு. மதியும் விதியும் தான் உலகத்தில் வாழ்வு. மதியை தாண்டி வாழ முடியாது. ஒரு பெரிய கோடீஸ்வரங்கிறான். எனக்கு கூட ஆசை இருக்குது பெரிய கோடீஸ்வரன் ஆகணும்னு, ஆனால் ஆகவே முடியல எவ்வளோ வச்சாலும். அப்போ எனக்கு வகுத்தது அந்த வழிக்குள்ளே தான் நான் வாழ முடியும். அவனுக்கு வகுத்தது அந்த வழிக்குள்ளே அவன் வாழறான். அவனை மாதிரி நான் ஆக முடியாது, என்ன மாதிரி அவன் இழிவாக வர முடியாது. அப்போ வாழ்க்கைன்றது நான் போன பிறவியில் நிர்ணயம் பண்ணபடி தான் இந்த பிறவியில் வாழறது.
ம்.
இந்த பிறவியில் நான் என்ன செய்யறனோ அடுத்த பிறவியில் அப்படி வாழ போகிறேன்.
ம்.
அதனால சிவவாக்கியர் என்ன சொல்றாருன்னா, தர்மத்தை பண்ணி பழகு.
ம்.
அந்த தர்மம் தான் உனக்கு நல்ல வழியை காட்டும், அந்த தர்மம் தான் உனக்கு ஆபத்துகள்லேருந்து தவிர்க்கும் அப்படின்ட்டு சொல்றான். மாடை மனை கூட கோபுரங்கள் கூட வருமோ, ஓடியிட்ட பிச்சையும் முகந்து செய்த தர்மமும் சாடி விட்ட குதிரை போல் வருமேனா. அதனால அதை பழகணும். மிருகம்ன்றது அடிச்சு மற்ற ஜீவராசியை சாப்பிட்டு பழக்கப்பட்டது. மனிதன் மற்றவன் சாப்பிட்றத பார்த்து சந்தோஷப்படணுமே தவிர மற்றவன் பட்னியாக இருந்துட்டு இவன் சாப்பிட்டு சந்தோஷப்படுவான். அது ஒரு மிருகம், மனித உடல், ஆனால் மிருகமாக இருக்கிறான்னு அர்த்தம். மனிதன்றவன் கொடுத்து வாழணும், எடுத்து வாழக்கூடாது. அவன் தான் மனிதன். ஆனால் இன்னைக்கு 75% எடுத்து வாழறான்.
எதிர்த்து தான் வாழ்க்கை.
அப்போ மனிதன் வந்து இப்போ நாளடைவில் மிருகமாக மாறிக்கினுக்கிறான்னு அர்த்தம். மனிதாபிமானம் போயிடுச்சு அவனுக்கு, இரக்கம் போயிடுச்சு, கொடூரம் அவன் உள்ளத்துல சேர்ந்து போச்சு. அதனால மனித மாறுறான். மனிதன் மாறும்போது உலகமும் மாறுது கூடவே. சொல்லுமா.
இப்போ வந்து சப்பரம் தூக்குறவனும் தேர் இழுக்கிறவங்களும் இருக்கிறாங்கல்ல சாமி, அவங்கள வந்து கடவுள் வந்து அவங்க வந்து பக்தனா இல்லை சித்தனா? அவங்க
சித்தனா இருந்தா அவன் ஏமா தேர் இழுத்துனுக்கிறான்? நின்னுக்குன்னு தேரை போனா போயிடும், வான்னா வந்துடும்.
மனிதன். அப்போ சாதாரண மனிதன்.
அதனால சித்தனுக்கும் மனிதனுக்கும் வித்தியாசம். மனுஷன் எல்லாம் செயலும் செய்யணும், சித்தம் செய்ய வேண்டியது பார்த்தான்னா போய்கினே இருக்கும்.
ம்.
அதனால சித்தன்னா என்ன அர்த்தம்னா அறிவுன்னு அர்த்தம். அவன் அறிவுல மட்டும் வாழறான், இவன் மனத்துல வாழறான். மனத்துல வாழறவனுக்கு சக்தி கிடையாது, அறிவில வாழறவனுக்கு சக்தி உண்டு. அதனால சித்தன் அறிவாளியோட இறைவன்ல பாதியா வாழ்ந்துன்னுக்கிறான். ஆனா மனித மண்ணால வாழ்ந்துன்னுக்கிறான். அதனால இவன் வந்து தேரை வலிச்சாலும் சரி, தேரையே செய்தாலும் சரி, இவனுக்கு ஒரு பையன் தொழில்.
இப்போ வந்து விதி வழியதா மதி வழியதா சுவாமி?
விதியும் மதியும் சேர்ந்து தான் உலக வாழ்வு.
ம்.
விதியினுடைய குழந்தை தான் மதி. விதியால நீ இந்த உலகத்துல பிறந்துட்ட, இப்ப இந்த உலகத்துல வாழ்ந்தாகணும். வாழறதுக்கு என்ன ஒன்றும் மதி வேணும். அப்ப படிக்கணும், அப்ப நாலு கலை தெரிஞ்சுக்கணும், நாலு தொழில் தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் மதி சம்பந்தப்பட்டது. இந்த செயல்களில் விடுறதும் விதியினுடைய சம்பந்தப்பட்டது. எப்போ நீ உனக்கு தாண்டி அதனுடைய கட்டுப்பாட்டை தாண்டி நீ போறியோ அது உன்னை பிடிச்சி வச்சு.
அதுதான் விதிக்கால் மதிமுக்கால்னு சொல்கிறாங்க இல்லைங்களா?
ஆமாம். அதனால உலக வாழ்வுன்றது விதியும் மதியால் நடத்தப்படுறது தாம்மா.
ம்.
இங்கே கடவுளுக்கே வேலை கிடையாது.
பல பெரிய கோயிலில் வந்து சித்தர்கள் ஜீவசமாதி வந்து மறைச்சி வச்சிருக்கிறாங்க இல்லைங்களா சுவாமி? தேடி போகும் பக்தர்கள் வந்து அனுமதிக்கிறது கிடையாது. அதனுடைய நோக்கம் என்ன சுவாமி?
பெரிய பெரிய கோயில் இன்றைக்கி இருக்கிற பெரிய பெரிய கோயில் எல்லாம் மகான்களும் சித்தர்களும் சமாதி தான்.
ம்.
ஆனால் இந்த இப்போ நம்ம கூட அந்த மகான்களுக்கு சிலை வச்சோம். சிலை வச்சு அப்படியே தான் விட்டேன் நான்.
ம்.
இதை இந்த ஜனங்க பார்க்கட்டும்னு விட்டேன்.
ம்.
ஆனால் ஜனங்க பார்க்கல, அதை பாழ் பண்ணிட்டுங்க.
ம்.
சுரண்ட ஆரம்பிக்குது, டீ குடிச்சிட்டு அதுலேயே ஊற்றுதுங்க, கப்பு அதிலே போட்டுங்க. அதனால் 4 லட்ச ரூபாய் செலவு பண்ணி கண்ணாடி போட்டுருக்குறேன். அப்போது மகான்கள் இருக்கிற ஜீவ சமாதியில் மனுஷன் பூந்தான்னா அந்த மகான் சமாதியை மனுஷன் சமாதி ஆக்கிடுவோம்.
ம்.
அதனால் அதுக்கெல்லாம் ஒரு கட்டுப்பாடு போட்டு நீ எல்லாம் இங்கே போகக்கூடாது அப்படின்னு தடுத்துக்கிற வச்சுக்கிறானே தவிர அங்கே போகிறதாலேயோ போகாதாலேயோ மகானுக்கு ஒரு பயனும் கிடையாது. மகானுடைய நிலை மறைஞ்சு போயிட்டான். அவன் வானத்திலேருந்து மறைஞ்சி இந்த உலகத்துக்கு என்ன செயல் செய்யணும், அவனை யார் நினைக்கிறான், அவனுக்கு என்ன நன்மை செய்யணும், அதை செய்துன்னு இருக்கிறான்.
ம்.
சமாதியில் அங்கே ஒன்றும் கிடையாது.
ம்.
சொல்லுங்க.
அனிமா மகிமா இலகுமா கரிமா பிராப்தி வசுதத்தம் பிரக்யம் ஈச தத்துவம் அட்டமா
8 விதமான சித்துகள்.
சித்தி எனப்படும் 8 சித்துகள்.
இந்த 8 விதமான சித்துக்களை வந்து சராசரி மனிதனால் ஒரு சித்தை கூட பெற முடியாது. எவன் ஒருத்தன் உலகத்தை வெறுத்து மனம் இல்லாத வாழறானோ அவனுக்கு தான் 8 விதமான சித்துக்கள் கைகூடும்.
அந்த 8 சித்துக்களும் வந்து சித்தர்கள் வந்து கண்டிப்பாக அடையணும்.
சித்தர்களுக்கு மட்டும்தான் சாத்தியம், நமக்கு அது சாத்தியமே கிடையாது. நமக்கு சித்துக்கள் சாத்தியப்பட்டதுன்னாவே பக்கத்தோட்டுக்காரனெல்லாம் அழிச்சு போடுவோம்.
ம்.
ஏன்னா 10 ரூபாய் பணம் இல்லாத ஒருத்தன் 10 பைசா கூட இல்லாதானே அவனை பார்த்தாவே கேலி பண்ணுற உலகம் நம்ம உலகம்.
ம்.
அப்போது 8 விதமான சித்துக்கள் இவனுக்கு கை கூச்சுன்னா இவன் சும்மா இருப்பானா? ஊரில் என்னை விட பெரிய ஆளே இல்லைன்னு அழிச்சிடுவான்.
ம்.
ஆனால் அவ்வளோ சித்துக்களை வச்சுக்கின்னு அவன் யாருக்குமே தீங்கு செய்யறதில்லை.
ம்.
எங்கே நன்மை செய்யணுமோ அதை மட்டும் செய்துட்டு அவன் போய்க்கினே இருப்பான்.
ம்.
அவன் அதில் எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்கறதில்லை. ஒரு 10 ரூபாய் ஒருத்தருக்கு உதவி செய்தீங்கன்னா இந்த 10 ரூபாயை கூட்டு நாளைக்கு அந்த 10 ரூபாய்க்கு பதில் 10 விதமான வேலை வாங்கிடுறவர். அப்போ ஒரு உதவிகளை வந்து பிரதிபலனோடு செய்கிற அவங்க வந்து எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்கறதில்ல, அவங்களுக்கு தேவையும் இல்லை. அதனால் அவங்களுக்கு அது சாத்தியம், மனிதருக்கு அது சாத்தியம் இல்லைம்மா. இப்போ 5 பஞ்சபூதங்கள் இருக்குது நம்ம உடலில். நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பூமின்னு. அதே நேரத்தில் 5 பஞ்ச தத்துவங்கள் இருக்குது. 5 பஞ்ச தத்துவங்கள் என்ன? நமச்சிவாயா. நமச்சிவாயா என்ன? என்ன? நான் என்ன மண், நான் என்ன மண், மண்ணுன்னா உடல், மான்னா தண்ணி, தண்ணின்னா வயிறு, சீன்னா நெருப்பு, அந்த நெருப்புக்கு இருதயம், வான்னா காற்று, அது நெஞ்சி குழி, யான்னா ஆகாயம், அது சுழுமுனை.
ம்.
இந்த 5 பஞ்ச தத்துவங்களுக்கும் நீர்னா வாய், காற்றுன்னா மூக்கு, ஆகாயம்னா காது, உடல் என்ன ஸ்தூல தேகம், இப்படி 5 தத்துவங்கள் இருக்குது.
ம். ம்.
இப்போ கண் இருக்குது உங்களுக்கு, ஆனால் தெரியல.
ம்.
அப்போ கண்ணில் என்ன இல்லைன்னா தெரியல. காது இருக்குது வெளியே பார்த்தா, ஆனால் கேட்கல. என்ன இல்லைன்னா கேட்கல. அப்படின்னா ஞானேந்திரியம் கர்மேந்திரியமும் 5 5 இருக்குது. கர்மேந்திரியம்ன்றது அடையாளங்கள். காது இருக்குது, மூக்கு இருக்குது, வாய் இருக்குது, கண் இருக்குதுன்னு தெரியுது கர்மேந்திரியங்கள்.
ம். ம்.
ஆனால் இதுக்குள்ளே இருக்கிற பொருள், அந்த நீ பேசுறது இருக்கிறது, நான் பார்த்ததை தெரிய வைக்கிறது, இதுக்கெல்லாம் ஞானேந்திரியம்னு பேர். அப்போ இந்த ஞானேந்திரியமும் கர்மேந்திரியமும் சேர்ந்து தான் உலகத்தில் நமக்கு எல்லாத்தையும் காட்டி கொடுக்குது, எல்லாத்தையும் கேட்க வைக்குது, எல்லாத்தையும் பேச வைக்குது. இப்போ ரெண்டாக சேர்ந்தால்தான் செயல், ஒன்றா இருந்தால் செயல் இல்லை.
செயலில்ல.
இறைவன் ஏகனாக இருக்கிற வரைக்கும் செயல் இல்லை, அநேகனாகும் போது தான் செயலாகுது. அப்போ கடவுள் என்ன பண்ணால், நான் ஒண்டியாக இருந்தால் ஏக்கம் இல்லையே, அதனால் நான் மனிதரை படைத்து அவங்களுக்குள்ளவே இருக்கிறேன், அநேகனாகவே இருந்து இந்த உலகத்துக்கு செயல்படுறேன்.
ம். ம். ம்.
இவ்வளோ பெரிய சாமிகள் இருக்குது உலகத்தில், எத்தனை எண்ண முடியாத சாமிகள் இருக்குது. எங்கேயாவது போய் நான் எனக்கு இருப்பிடம் ஒன்று ஓணுன்னு கோயில் கட்டிக்கிச்சா?
இல்ல.
ஏன் கட்டிக்கல? அதுக்கு ஓனவா?
ஆனால் மனிதனுக்குள்ளவே இருந்து மனிதனுக்குள்ளே இருக்கிற கடவுளே கோவிலை கட்டி அந்த மனிதனுக்குள்ளே இருக்கிற கடவுளே கோவிலில் தெய்வ வழிபாடு நடத்துது.
ம்.
அப்போது மனிதனுக்குள்ளே தான் கடவுள், அந்த கடவுள் தான் வழிபாடு நடத்துது. அதுதான் பின்னாடி வர ஜென்ரேஷனுக்கு வழி காட்டுது.
ம்.
அந்த வழியில தான் மனிதன் பயணம் பண்ணுறான். அதனால் வாழ்க்கை வாழான். இப்படி வாழ்ந்துன்னுக்கிறான்.
இப்போ கோவில் சன்னிதானத்துக்கு போகும்போது பலிபீடத்தை தொட்டு கும்பிட்டுட்டு தான் நம்ம வந்து விக்கிரகத்தை பார்க்குறோம் நம்ம. அதனுடைய நோக்கம் என்ன சொன்னா?
பலிபீடத்தினுடைய தத்துவம் என்னன்னு தெரியணும்.
ம்.
நீ அதை தொட்டு கும்பிட்டுட்டுன்னா நீ ஒன்றும் போயிட போகிறதில்ல.
ம்.
அது போகிற குழந்தைங்கெல்லாம் கூட தொட்டு கும்பிட்டுட்டு போகும்.
ம்.
ஆனால் பலிபீடம் கோவிலில் எதுக்கு?
அது நிறைய பேர் தெரியாம தொட்டு கும்பிடுவோம். உங்ககிட்ட விளக்கம் கேட்கணும்னு சொல்லிட்டு தான் சாமி.
இல்லை, கோவிலில் பலிபீடம் எதுக்கு? இப்போ அம்பாள் கோவில் இருக்குது, அது மேலே வச்சு ஆடு வெட்டுவான், கோழி வெட்டுவான், பலிபீடம் வேணும்.
ஆ.
பெருமாள் கோயிலில் பலிபீடம் எதுக்கு?
ம்.
சிவன் கோயிலில் பலிபீடம் எதுக்கு? அப்படின்னா, மனிதன் தெய்வத்தை அடையணும்னு சொன்னால் முதல்ல அவனுக்குள்ளே இருக்கிற பாவத்தை பலியிடணும்.
ம். ம்.
அந்த பலியிட்ட உடனே கொஞ்சம் தள்ளி போனீங்கன்னா ஒரு பொற்றாமரை குளம், பூ போட்டது ஒரு இது வச்சுருப்பாங்க.
ம். ம்.
அந்த பொற்றாமரை குளத்தில் நீ குளிக்கணும்.
ம்.
அதுக்கப்புறம் தான் தெய்வத்தை பார்க்க முடியும்.
ம்.
அப்போ ஒவ்வொரு கோவிலும் வச்சுக்கிற பலிபீடம் உன்னுடைய பாவத்தை வெட்டி அழிக்கிறதுக்காக வச்சுக்கிறது, தொட்டு கும்பிட்றதுக்காக வச்சு இல்லை. ஆனால் மனிதனால் அழிக்க முடியல, அதனால சும்மா தொட்டு ஏதோ சைகை பண்ணிட்டு போயிடுறான்.
ம்.
இவ்வளவோ தத்துவங்கள் அது. கடவுளை நீ அடையணும்னா உன்னுடைய பாவத்தை அழிக்கணும். பாவத்தை அழிக்கணும்னா நீ பொற்றாமரை குளத்தில், பாவம் இல்லாத குளத்தில் குளிக்கணும். இதெல்லாம் குளிச்சாதான் கடவுளை நீ நெருங்க முடியும் அப்படின்னு தான் தோரபாலகர்னு வச்சிருப்பான் கோயிலில்.
ம். ஆமா, 2 பக்கம்.
மூலஸ்தானத்துக்கு முன்னாடி தோரபாலகர்னு ரெண்டு சாமி வச்சிருப்பான்.
ம்.
இதையெல்லாம் கடந்து நீ போனாதான் அந்த சாமியை பார்க்க முடியும் அப்படின்னு வச்சிருக்கிறான். இதெல்லாம் நம்ம புரியாத முன்ன போனவன் தொட்டு கும்பிட்டா, முன்ன போன ஒரு கல்லை தச்சான்னா அதையே நம்ம செய்து இருந்துடுறோம். அது ஏன் எதுக்குன்னு யாரையும் கேட்டதில்லை, இவனும் தெரிஞ்சுக்கிறதில்லை, கோயிலில் இருக்கிறவனும் சொன்னதில்லை. இப்போ நான் சொல்லியிருந்தேன்,
இப்ப அநேகமா இனிமே கடைப்பிடிப்பாங்க சாமி எல்லாருமே.
<laughs> பிடிக்கிறாங்களோ இல்லையோ நான் சொல்ல வேண்டியது சொல்லின்னுக்கிறேன். ஏன்னா நான் எப்போ எதை பேசினாலும் நான் பேசுறதை எல்லாரும் எடுத்துக்கணும், எல்லாரும் செய்யணும்னு நான் நினச்சி பேசுறதில்லை. ஏன்னா இந்த மக்களுடைய மனநிலை ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி. ஒவ்வொருத்தரும் வந்து நான் சொன்னதை எடுத்துப்பாங்க. இந்த மாதிரி கேஸுங்க. ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணுவாங்க, அந்த ஆளுக்கு வேறு வேலையில் கல்யாணம் கட்சி இல்லை குழந்தைங்களுக்கெல்லாம் பண்ணிட்டான், எல்லாம் உட்காந்து கதை சொல்லிங்கிறான். அந்த ஆள் நமக்கு எல்லாம் இருக்குது, அதெல்லாம் பார்க்க முடியாது, நம்ம போகிற போக்கில் போகலான்னு போவோம். அதனால் எல்லாரும் எடுத்துக்குவான்னு சொல்ல நினைக்க முடியாது. அதனால் நான் யாரையும் எடுத்துக்கணும்னு சொல்கிறதில்ல, எடுத்துப்பான்னு நம்புறதும் இல்லை. ஆனால் ஒரு குருன்ற முறையில் என்னுடைய கடமையை நான் சொல்லின்னு இருக்கிறேன். அதை எடுக்கிறதும் எடுக்காத அது மக்களுடைய விருப்பம்.